வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் Nifty Bank Nifty இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓப்பன் ஆன மார்க்கெட்டே வந்துட்டு கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆனிச்சு. காரணம் வந்துட்டு குளோபல் மார்க்கெட்டில் வந்து கீழே விழுந்துருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நம்மளுடைய மார்க்கெட் வந்துட்டு கேப் டவுனில் ஓப்பன் ஆனிச்சு. Bank Nifty பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து ஓப்பன் ஆனிச்சு. கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆனிச்சு. கேப் டவுன் ஆகிட்டு ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு நூறு பாயிண்ட் வந்து ஓப்பன்லேருந்து மேலே போணுச்சு. ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போயிட்டு அதனால் அந்த இடத்துல நிற்க முடியல. அதுக்கப்புறம் கீழே தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல செல்லிங் கேண்டில் மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஆனால் பெருசாக ஒன்றும் கீழே வரல. ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்று வரைக்கும் தான் கீழே வந்துச்சு. ஓகேங்களா? கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே போணுச்சு. ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவுமே வந்து ஒரு சைட்வேஸ்னால் நடந்துச்சு. காலையில் வச்சுச்சுல ஒரு ஹையை ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னுடைய கேண்டில் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு அதை வந்துட்டு கட் பண்ணவே இல்லை லாஸ்ட் வரைக்கும். ஓகேங்களா? அந்த இடம் வரைக்கும் வந்திருக்கு, ஆனால் வந்துட்டு கட் பண்ணலை. ஓகேங்களா? அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பத்தே முக்கால்லேருந்து அப்படியே ஒரு சைட்வேஸே ட்ரேட் ஆகிட்டு ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூறில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேயா? நாளைக்கு நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது Bank Nifty அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கும் இப்போ ஓப்பன் ஆகிற யூஎஸ் மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆக போகுது அப்படிங்க தெரியல. ஆனால் யூரோப் மார்க்கெட் வந்து இப்போ ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்திருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் இது க இந்த ட்ரெண்டு வந்துட்டு க கீழேயே விழுந்துட்டு இருந்துச்சுன்னா யூரோப் மார்க்கெட் ஓப்பன் ஆன யூஎஸ் மார்க்கெட்லாம் கீழே வந்துச்சு அப்படின்னா நாளைக்கும் வந்து ஒரு கேப் டவுனை வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? கேப் டவுன்னா இன்னத்தினுடைய லோவை கட் பண்ணி கேப் டவுன் ஆனிச்சுன்னா கரெக்டாக ஐம்பத்தி ஓராயிரத்தில் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? கேப் டவுன் ஆனால் ஐம்பத்தி ஓராயிரத்தில் வந்து நாளைக்கு சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்படி இல்லை யூஎஸ் மார்க்கெட் வந்து இன்றைக்கி பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா Bank Nifty வந்துட்டு ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறை கட் பண்ணும் பொழுது தான் இன்னும் வந்துட்டு Bank Nifty வந்துட்டு மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து Nifty Nifty வந்து கேப் டவுன் தான். ஒரு நூற்றி எண்பது பாயிண்ட்கள் வந்து கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஆனால் ஓப்பன் ஆகிட்டு பாருங்கள், ஓப்பன்லேருந்து கொஞ்சம் மேலே போணுச்சு. இருவ ஓப்பன் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஆறு. அதே கேண்டில் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னுடைய கேண்டிலுடைய ஹை பாருங்கள் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, லோ வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி ஏழு லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணவே இல்லை. ஓகேங்களா?
இந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே பாருங்கள், ஓப்பன் ஓப்பன் ஆகி ஒரு ஒரு ஹை வச்சு லோ வச்சுட்டு க்ளோஸ் வந்து எந்த இடத்துல ஓப்பன் ஆனிச்சோ அதே இடத்துல தான் அந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்த கேண்டில் வந்து பெருசாக கீழே வரவே இல்லை, அதுலேருந்து மேலே தான் போணுச்சு. எது வரைக்கும்னா ஒரு பத்து மணிக்கு மட்டும் பாருங்கள், இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஹை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சைடு வைஸ் நடந்துச்சு. ஓகேங்களா? அப்படியே ஒரு சைடு வைஸ் நடந்தேன். அந்த ஹையை இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டை வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணியிருக்கு. கரெக்டாக ஒன்றே ஹால் கட் பண்ணியிருக்கு. கட் பண்ணி வந்து கொஞ்சம் மேலே போயிருக்கு. இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு வரைக்குமே மேலே போயிருக்கு. ஓகேயா? இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேயா? நாளைக்கு நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, சப்போஸ் கேப் டவுன் ஆனிச்சுனால் இன்னத்தினுடைய லோவை கட் பண்ணி இருபத்தி அஞ்சாயிரத்தில் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேயா? இல்லை நார்மலாக ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இது வரைக்கும் வச்சுருக்கல ஒரு ஹை இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு அந்த இடத்து வரைக்கும் போய் ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறு வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நார்மலாக ட்ரேட் ஆனிச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் கேப் டவுன் ஆனிச்சுன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.